Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது Therinthu Kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். புலி பசிச்சாலும் புல்ல தின்னாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நாமளே ஒரு சில வீடியோல புலி புல்ல தின்ற மாதிரி பார்த்துருப்போம். ஆக்சுவலாகவே அந்த பழமொழியை மாற்றி விட்டாங்க. புலி பசிச்சாலும் தன் பிள்ளையை தின்னாது அப்படின்றதான் பழமொழி. என்னன்னா, முன்னாடி இந்த நாய் பூனைலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தன்னுடைய குட்டிகளையே சாப்பிட்ரும், ஒரு குட்டியை மட்டும் விழுங்கிடும், அது நமக்கு தெரியும் இல்லையா. இப்படி ஒரு சில மிருகங்கள் இந்த வேலையை பண்ணும். ஆனால் புலி மட்டும் எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த விஷயத்தை பண்ணவே பண்ணாதான். அதனாலேயே புலி பசிச்சாலும் தன் பிள்ளையை தின்னாது அப்படின்ற மாதிரி சொன்னது நாளடைவில் இப்படி ஆயிடுச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தால் புலி ஏன் புல்லை சாப்பிடுது, அதுக்கு என்ன இறையா இல்லை நீங்கள் யோசிக்கலாம். அங்கே தான் ஒரு மேட்டர் நடக்குது. புலி மட்டும் கிடையாது, நிறைய மிருகங்கள் புல்லை சாப்பிடும். அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்களுடைய வயிற்றுல ஒரு சில கோளாறு நடக்கும் இல்லையா, இன்டைஜஷன் ப்ராப்ளம், அதெல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக புல்லை சாப்பிடுமா. இது இல்லாமல் சில நியூட்ரிஷன் வேல்யூஸ் வேணும் அப்படின்றதுக்காக புல்லை சாப்பிடுமா. இது இல்லாமல் நிறைய காரணங்கள் இருந்தாலும் இந்த பழமொழியை மாற்றி விட்டதுனால எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அதிகமாக ஐலாண்ட்ஸ் இருக்கக்கூடிய கண்ட்ரி எதுன்னு கேட்டால் அது ஸ்வீடன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 2,60,000க்கும் மேற்பட்ட ஐலாண்ட்ஸு இங்கே இருக்கா. எத்தனையோ கண்ட்ரியில் ஐலாண்ட்லாம் இருக்கும், ஒரு 900, 800, 700 அப்படின்ற மாதிரி ஐலாண்ட்ஸ் இருக்கும். ஆனால் 2,60,000 ஐலாண்ட் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரே country it belongs to Sweden அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்வீடனுக்கு யார் போனாலும் அதில் ஒரு சில ஐலாண்ட்ஸ் மட்டுமே தான் அவைலபிள் இருக்குது. நிறைய ஐலாண்டுக்கு போகவே முடியாது. ஆனால் பார்க்கும்போது இத்தனை ஐலாண்ட் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்ற கர்வம் இப்போ வரைக்கும் ஸ்வீடனுக்கு இருக்க தான் செய்யுது. இதுதான் வேர்ல்டுலேயே அதிகமாக ஐலாண்ட் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. உங்களுக்கு சொத்த பல்லு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதாவது டூத் கேவிட்டி இருக்கு இல்லையா, அது வந்தோடனே உடனே நீங்கள் ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். அதை அப்படியே விட்டிங்கன்னா உங்களுடைய டூத் டீகே ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா விஷயங்களுமே அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் எல்லாமே கலந்து அது நம்மளுடைய ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப சின்ன விஷயம் தான், அதை உடனே பார்த்துட்டோம்னா சரியாக போயிடும். அது இல்லாத போது தான் இந்த ஹார்ட் ரிஸ்க்கு இன்னும் நிறைய நிறைய பிரச்சனைகள் வருமா. அதனால் உங்களுக்கு பல் வலி வந்தாலும் சரி, இல்லை பல் ஏதாவது ஒரு டூத் டிகே நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சாலும் சரி, உடனே நீங்கள் போய் நல்ல டென்டிஸ்டாக பார்த்துருங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம விடாம முயற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா அட்லீஸ்ட் ஃப்ளூக்லேயாவது நம்ம ஜெயிச்சிருவோம். அப்படி தான் ரைட் பிரதர்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை ரெடி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஃப்ளைட் ரெடி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க, யாராலையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஆனால் ரைட் பிரதர்ஸ் மட்டும் தான் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணாங்க. அதனாலேயும் என்னமோ தெரியல, இந்த ஃப்ளைட்ஸோடைய ஃபாதர் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லாரும் ரைட் பிரதர்ஸ் தான் சொல்லுவோம். ஆனால் அவங்க கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணாமல் இருந்தால் இப்போ நம்ம கண்ட்ரோலே எல்லாம் பறந்துட்டு இருக்க மாட்டோம். பேங்க்ல போய் நீங்கள் மணியை விட்ரால் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஹியூமன் தான் உங்களுக்கு பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. பட் ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம எல்லாரும் ஏடிஎம் செக் அப்படின்னு சொல்லி பறந்துக்கிட்டு இருக்கோம், இன்டர்நெட் பேங்கிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனிதர்கள் இன்வால்வ் ஆகாத ஒரு டிரான்சாக்ஷன் பேங்க்ல நடந்துச்சு அப்படின்னா அது 1967 லண்டனில் தான் நடந்திருக்கு. அண்ட் அந்த டைமில் எந்த ஒரு மனிதர்களும் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக கார்டை போட்டு அப்படியே பின்ன போட்டு பணம் எடுக்கிற மாதிரியான ஒரு மிஷின் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு வியந்து பார்த்தாங்க. அதே சமயம் பயந்தும் இருந்தாங்க. ஆனால் அந்த பயம்லாம் போய் இப்போ நம்ம ஆன்லைன்லேயே அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்கோம் பணத்தை. உங்களை சுற்றி யாருமே இல்லைனாலும் யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரியே இருக்குன்னா அது ஒரு சீரியஸ் மென்டல் இல்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம போய் சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்துடணும். அது இல்லாமல் இது சின்னதாக எப்படி ஆரம்பிக்கும்னா, நம்ம மொபைல் ரிங் ஆகவே ஆகாது, ஆனாலும் நம்ம ரிங் ஆகிற மாதிரி ஃபீல் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருப்போம். ஒரு சில பேருக்கு நடக்கும். பட் டெய்லியும் நம்ம அதே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா, ரொம்ப ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிட்டே இருப்போம் இல்லையா, அது எல்லாமே மென்டல் இல்னஸ் தான். அது கூட பெரிய ஷாக்கிங் கிடையாது. பட் யாராவது ஒருத்தவங்க உங்கள் காதில் பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த 3 படத்தில் வர மாதிரி யாராவது ஒருத்தவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே போய் சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கணும் தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.